என் பேர் வந்து பார்த்திபன், என் தம்பி பேர் வந்து விக்னேஷ். பதிமூணாம் தேதி நைட்டு அவனுக்கு வந்து வயிற்று வலின்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்து சேர்த்தோம். என்னன்னு பார்த்தா பித்தப்பையில கல் இருக்குதா கூட்டு வந்து சேர்த்தோம். நைட்டு சே சேர்த்த உடனே இங்கே அட்மிஷன் போட சொன்னாங்க. அட்மிஷன் போகிறதுக்கு ஆதார் கார்டு வேணும்னு கேட்டாங்க. ஆதார் கார்டு எடுத்துன்னு போயிட்டு அட்மிஷன் மேலே எடுத்துட்டு போய் போட்டோம். போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எமர்ஜென்சி வார்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. எமர்ஜென்சி வார்டா எமர்ஜென்சி வார்டில் படுத்தோ எதுவுமே பார்க்க வைக்கல. சும்மா வீல் சேரில் உட்கார வைக்கிற மாதிரியே கூட்டு போயிட்டு வீல் சேர்லேயே சும்மா குனிங்க ஏந்திருங்க குனிங்க ஏந்திருங்கன்னு பார்த்துட்டு ஒன்றும் இல்லை போங்க அப்படின்ட்டு ஒரு ஊசியை ஒன்று போட்டுட்டு நார்மல் வார்டு கூட்டின்னு போய் போட்டாங்க. மேலே எம்ஏஜி எம்ஜி அந்த ஏதோ ஒரு வார்டு குடல் சம்மந்தமான வார்டில் எடுத்துட்டு போய் போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அன்னைக்கு ஃபுல்லாகவும் ஒன்றும் நைட்டு ஃபுல்லாகவும் ஒன்றும் பார்க்கல. அடுத்த நாள் நைட்டு சாயந்தரம் ஒரு ஒன்பது மணி வரைக்கும் கூட ஒன்றுமே பார்க்கல. அதாவது அவனுக்கு இப்போ எப்படி உடம்பு எப்படி இருக்கு, பல்ஸ் இருக்கா இல்லைனா பிளட் ப்ரெஷர் எப்படி இருக்குது, எதுவுமே பார்க்கல, எதுவுமே ஒன்றுமே பார்க்கல. பார்க்காம நைட்டு பத்து மணிக்கு திடீர்னு அவனுக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சோம்ல, வாயில அந்த டெம்பரவரியாக அந்த சுவாசிக்கிற அந்த இதுவை வச்சு எடுத்துன்னு போயிட்டு எமர்ஜென்சின்ட்டு இதில் போட்டாங்க, ஐசியூவில் வச்சுட்டாங்க, எமர்ஜென்சி வார்டில் வச்சுட்டாங்க. எமர்ஜென்சி வார்டில் வச்சு இதுலேருந்து வாயில வச்சாங்க, மூக்குல டியூப் வச்சாங்க, அவ்வளோதானே தவிர அதுக்கப்புறம் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நடக்கல, எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நடக்கல.
அதுக்கப்புறம் எந்த ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது.
ஒரு டாக்டர் வந்து பார்க்குறதோ இல்லைன்னா அவனுக்கு அவனுடைய ஹெல்த் கண்டிஷன் இப்போ எப்படி இருக்கு, என்ன நிலைமையில இருக்கிறா, ஐயோ விட்டு அவனுக்கு எந்த நிலைமையில இருக்கிறா, அப்புறமேட்டுக்கு அவனை எப்படி ஏதாவது அவன் ரெக்கவர் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு டாக்டர் கூட வந்து எட்டி பார்க்கல, ஒருத்தர் கூட வந்து எட்டி பார்க்கல. உங்க கௌரவ அவர் அரசாங்க ஆஸ்பத்திரி நம்பி தாங்க பொதுமக்கள் இங்க வந்து பாக்குறோம். இது மாதிரி டாக்டர் கூட நான் மட்டும் இவ்வளவு விஷயத்தை நீங்க டக்கு டக்குன்னு பண்றீங்க. போய் இப்போ ஒருத்தர் இறந்து கிடக்குறான், முப்பத்தோரு வயசா, ரெண்டு ரெண்டு வயசுல ஒரு குழந்தை, ரெண்டே வயசுல ஒரு குழந்தை ஒண்ணு இருக்கு, பொண்டாட்டி இருக்கிறாங்க. இப்ப இதுக்கு யாரு என்ன பதில் சொல்ல போறாங்க? கலைஞர் நூற்றாண்டு இதுன்னு பேரை வச்சுட்டு ட்ரீட்மெண்ட் ஒழுங்கா நடக்கல. நீங்க முதல்லயே இங்க அட்மிஷன் போடுறப்பவே டாக்டர் இல்ல டாக்டர் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க எதுக்கு இங்க வந்து பார்க்க போறோம்? டாக்டர் இல்லைன்னு தெரிஞ்சுதா இல்ல வேற இடத்துக்கோ இல்ல வேற ஹாஸ்பிட்டலுக்கோ எங்க போய் பார்த்துருக்க போறோம்? அட்மிஷனை போட்டு கூட்டின்னு போயிட்டு எமர்ஜென்சி வார்டில் பார்த்துட்டு பாக்குற பாக்குற கூட படுக்க வச்சுட்டு இப்ப அநியாயமா இப்படி சாவ வச்சுட்டாங்களே. நீ காலைல வரைக்கும் கூட ஒரு டாக்டர் வந்து பார்க்கலைங்க. லாஸ்ட் ஒன்பது ஏழு மணி சும்மா ஒருத்தர் கூட வந்து சும்மா.
ஒன்பதே கால் ஒன்பது மணி வரலும் வரல சார், ஒருத்தர் கூட வரல. அப்புறம் அஞ்சு நிமிஷம் தான் தாங்கும், ஒன்றும் கிடையாது அப்படின்ட்டாங்க ஒரே வார்த்தை.
அப்புறம் சார் இங்க பாருங்க சார், இது நல்லா பாத்துங்க சார். இதுதான் சார் ஓபி சீட்டா சார். அவங்க உள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்த ஓபி சீட் எவ்வளவு அழகா போட்டிருக்காங்க பாரு சார். பேப்பர்ல எழுதி எவ்வளவு அழகா ஓபி சீட்டை போட்டு வச்சிருக்காங்க பாருங்க சார், நல்லா பாருங்க சார். கேட்டா இதை கொடுத்து இந்த ட்ரீட்மெண்ட்ல நடந்துச்சான். இது இப்ப காலையில எழுதின்னு வந்தது சார். இப்ப இது காலையில இப்ப எழுதின்னு வந்தது வெறும் பேப்பர். இது பாருங்க எப்படி நடக்குது பாருங்க. இது ஹாஸ்பிட்டல், இங்க பாருங்க, இது ஹாஸ்பிட்டல் எப்படி எழுதின்னு வந்திருக்காங்க பாருங்க. இப்ப எழுதின்னு வந்து கொடுத்துட்டு இதுதான் ட்ரீட்மெண்ட், அதுக்கான சம்மரியா, ட்ரீட்மெண்ட்டுக்கான சம்மரி பாருங்க. ஒரு உயிர் போயிருக்கு, ஒரு உயிருக்கான சம்மரி இது. இதுதானா இதுதானா அரசாங்கம் நடத்துற ஹாஸ்பிட்டல்? சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல் இதுதானா? ஒரு மனசாட்சியில முப்பது வயசு பையங்க, அவனுக்கு எப்படிங்க ஸ்டெமினா கூட இல்லாம போயிருக்கான் அந்த உடம்ப தாங்குற அளவுக்கு. எட்டு வந்து இது மாதிரி பண்ணிருந்தா எப்படிங்க? அநியாயமா போச்சாங்க ஒரு உயிர்.
இதுக்கு முன்னாடி அவர் எப்ப கல்லுன்னு எப்படி தெரியும்?
செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் அதுக்கு முன்னாடி, அந்த இங்கே வரதுக்கு முன்னாடி இது இங்கே வரதுக்கு முன்னாடி செட்டிநாடு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே ஸ்டேட்மெண்ட் வாங்கிக்கின்னு அங்கே எங்களால் செலவு பண்ண முடியாதுன்ட்டு ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கேட்டாங்க ஐசியூவில்.
அது செக் பண்ணிட்டு வந்துட்டேன் சார். ப்ரைவேட்டு
அதனால எனக்கு செட் ஆகாதுங்க வச்சு பார்க்கறதுக்கு. அதனால என்ன பண்ண வேணாம் நீங்கள் கொடுங்க அப்படின்ட்டு சரி நல்லா பார்ப்பாங்களே அப்படின்றதுக்கோசம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்தேன்.
நாங்கள் தனியார் போகிறோம்.
இல்ல, அந்த பிரச்சனை எப்ப கண்டுபிடிச்சீங்க? அவர் பித்தப்பையில கல் ரொம்ப நாளா இருக்கிற பிரச்சனை எப்ப கண்டுபிடிச்சீங்க?
இல்லை சார், ரொம்ப நாளாக இல்லை சார்.
ரொம்ப நாளா இல்லை டாக்டர்,
ஒரு அன்னைக்கு அன்னைக்கு பதிமூணாம் தேதி நைட்டு தான்.
அது அன்னைக்கு தான் தெரியுமே அன்னைக்கு பித்தப்பையில கல் இருக்கிறதுன்றது.
ஆமாம்,
அந்த சிவியரா பெயின் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுமா?
ஆ பெயின் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுமே, அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு வந்துமே சரி இங்க வந்தா நல்லா பார்ப்பாங்களே, இது வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மருத்துவமனைன்றாங்களே நல்லா பார்ப்பாங்களே நம்பி கூப்பிட்டு வந்தாங்க. இப்படி அநியாயம் பண்ணிட்டாங்களேங்க, இதுக்கு ஒரு நீதி நியாயமா கிடையாதா?
அவர் என்ன வேலை பார்க்குறாரு? விக்னேஷ் என்ன வேலை பார்க்குறாரு? விக்னேஷ் என்ன வேலை பார்க்குறாரு?
விக்னேஷ் வந்து ஒரு ஒர்க் ஷாப்ல வந்து ஒர்க் இன்சார்ஜரா இருக்காருங்க.
மேனேஜர் மாதிரி சார்.
எப்போலேருந்து அவருக்கு உடம்பு சரியாம இருந்துச்சு?
ஒரு இல்லை சார்,
இந்த மாதிரி பிரச்சனை எப்போலேருந்து இருந்துச்சு?
இந்த மாதிரி இந்த எப்பயுமே கிடையாது சார்.
எப்பவுமே கிடையாது.
இப்போதான் சார், ஒரு வாரமா தான் சார் இருக்கு.
ரெண்டு ஒரு தடவை தான்.
அவர் ரெகுலரா இருந்தா கூட பரவாயில்லையே, மனசு ஏத்துக்கின்னு இருக்குமே. அப்படி கிடையாது, நல்லா தானே இருந்தான், நல்லா தான் இங்க கூட்டு வர வரைக்கும் நல்லா இருந்தான், நல்லா அருமையா இருந்தான். அழகா கூட்டு போகணும், அழகா நடக்க வச்சு கூட்டு போகணும். கூட்டு வந்து கூட்டு வந்தோம். ஒரு நாள் எப்படி உயிர் போகும்? பதிமூணாம் தேதி சார், பதிமூணாம் தேதி கூட்டு வந்தோம். இது மாதிரி பண்றாங்களே, இது நியாயமா? இது இதுக்கு நீங்க தான் ஒரு தீர்வு சொல்லணும். முப்பது வயசு ஒரு பையன் இறந்துட்டாலே.
இல்ல, எவ்வளவு நாளா நீங்க பித்தப்பையில கல்லுன்ற விஷயத்துக்காக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தீங்க மொத்தமா?
அது தெரியாது சார்.
இல்ல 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 அன்னைக்கு அன்னைக்கு எடு செட்டிநாடு அன்னைக்கு எடுக்கிறப்பதான் தெரிஞ்சதே கல்லு அப்படின்ட்டு.
அது டாக்டர் பார்த்து ஆ அன்னைக்கு
அந்த பதிமூணாவது தான் செட்டிநாடு
அதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல்ல பார்த்துருக்கோம், அதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல்ல பார்த்துருக்கோம். அதெல்லாம் நார்மல் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டல் பார்த்து அமுச்சு விட்டா வேற ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் சொல்லலை, எதுவுமே சொல்லலை.
இன்னைக்கு இந்த இந்த இஷ்யூ தெரிஞ்ச உடனே தான் இங்கே வந்தோம். சரி அங்கே காசு அதிகமாக செலவாகுமே, இங்கே வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
இங்க என்ன டாக்டர்கள் வந்து உங்களுக்கு பரிசோதனை செய்யாத காரணம் வந்து இங்க வேலை நிறுத்தம் பண்ணது.
வேலை நிறுத்தம் அதுதாங்க உண்மை. அதாவது டாக்டருக்கு வேலை செய்ய வேலை நிறுத்தத்துக்கு காரணம் வாங்க, அதான் எங்க தம்பி உயிரா போச்சு. இந்த டாக்டருக்கு வேலை நிறுத்தம் பண்றாங்களே, அதுக்கு அடுத்தபடியான நடவடிக்கை அரசு என்ன எடுத்தது? இங்க வந்து யாருமே இங்க உள்ளநோயாளிகள் யாரும் புறநோயாளிகள் யாரும் உள்ள வரக்கூடாது போர்டு வைக்க வேண்டியதுதானே. இல்லைன்னா இந்த இடத்துல டாக்டருக்கு யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு அப்பயே சொல்லியிருக்க வேண்டியதுதானே. இல்லை நான் அட்மிஷன் சீட்டு போட்டு ஆதார் கார்டு எடுத்துன்னு வந்தாங்க, அட்மிஷன் சீட்டு போட்டு அப்பயே சொல்லியிருக்க வேண்டியதுதானே. இது போல வந்து இங்க ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டாங்கப்பா, இங்க டாக்டருங்க இல்லப்பா, நர்ஸு இல்லப்பா, இங்க ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாதுன்னு சொல்ல வேண்டியதுதானே. எதுவுமே சொல்லாம சும்மா ஒருத்தனை கூட்டம் படிக்க வச்சு ஒருத்தனை சாக வச்சிருக்காங்களே, இது கண்டிப்பா நீதி கிடைக்கணுங்க, கண்டிப்பா நீதி கிடைக்கணும்.
உங்க பேர் என்ன?